ஹாய் யூவர்ஸ், இன்னைக்கு வங்கக்கடல் பக்கத்தில் இருக்க மகாலட்சுமியை தான் நம்ம தரிசனம் பண்ண போயிருக்கோம். பெசன்ட் நகரில் இருக்கிற அஷ்டலட்சுமி கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கோவில் வந்து இப்போ கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆலயத்தோட முழு விவரமும் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். கோவிலோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல அஷ்டலட்சுமிகளையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். ரொம்ப சிறப்பாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கோவில் வந்து நம்ம திருக்கடையூரில் சௌமி நாராயணா கோயில் தான் இந்த டைப்பில் இருந்தது. அதே மாதிரி இருந்தது. படிகள் வந்து சின்ன சின்னதாக ரொம்ப குறுகலான படிகள் மேலே வரலுமே போகுது. ஒவ்வொரு தளத்துலேயும் ஒவ்வொரு லட்சுமி இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போனோன்னுமே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது மகாவிஷ்ணு மகாலட்சுமி. ஏழு அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் வந்து மக்களுக்கு அருள்பாலிச்சிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சியமாக இருந்தது. இரண்டாவது தளத்தில் பார்த்தோம்னா சந்தான லட்சுமி வீட்டிருக்காங்க. அடுத்த சுற்றில் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி, வெற்றிக்கு வந்து விஜயலட்சுமி இருக்காங்க. அதுக்கடுத்ததாக வந்து வித்யாலட்சுமி, மேற்கு நோக்கி வித்யாலட்சுமி இருக்காங்க. அதுக்கடுத்து வடக்கு நோக்கி கஜலட்சுமி இருக்காங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா தனலட்சுமி இருக்காங்க. கருவறைக்கு மேலே இன்னொரு கருவறை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சுமியுமே ஒரே கோவிலில் அஞ்சு கருவறையில் இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வர இடத்துல ஆதிலட்சுமிக்கு வந்து தனியாக சந்நிதி இருக்குது. அவங்களே வணங்கிட்டு அதுக்கடுத்து மேற்கு நோக்கி தனலட்சுமியும் வடக்கு நோக்கி தைரியலட்சுமியும் வீற்றிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான ஒரு திருத்தலமாக இருந்தது. திருக்கோவிலோட அமைப்பு பார்த்திங்கன்னா இந்த கோபுர நிழல் வந்து கீழே வந்து உள்ளவே விழாதுங்களாம். தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள சிறப்பும் இந்த கோயிலுக்கு வந்து அப்படியே அமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் கோவில் வந்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. கோவிலோட தலை விருட்சம் வில்வ மரம். தீர்த்தம் வந்து வங்கக்கடல் தீர்த்தம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சமுத்திரத்துலேருந்து தோன்றவங்க தான் மகாலட்சுமி. அந்த ஒரு அடிப்படையில் தான் வங்கக்கடல் ஓரத்தில் மகாலட்சுமி வந்து இவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் வந்து கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோவிலுக்குள்ளரையே வந்து நிறையா சுவாமிகள் சன்னதி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கமல விநாயகர், குருவாயூரப்பா இருக்காங்க, சக்கரத்தாழ்வார் இருக்காங்க, நரசிம்மன் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார், தன்வந்திரி சித்திர சுவாமிகள் இருக்காங்க, கருடாழ்வார் சன்னதி தனியாக இருக்குது. இப்படி வந்து இந்த சன்னதிகளும் இருக்குது. நம்ம பார்த்து வணங்கிக்கலாம். தனித்தனியாக நம்ம லட்சுமிகளை வணங்குறதுக்கு இந்த பெசன்ட் நகர் பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற அஷ்டலட்சுமி கோயிலுக்கு வந்தீங்கன்னா எட்டு லட்சுமியும் வணங்கிட்டு இந்த மகாவிஷ்ணுவையும் வணங்கி மகாலட்சுமி, சந்தானலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி இப்படி வந்து எல்லா லட்சுமிகளையும் நம்ம வணங்கிட்டு வாழ்க்கையில் வந்து எல்லா வளமும் நலமும் பெற்று சிறப்பாக வாழ்கிறதுக்கு ஒரு அருமையான திருத்தலம் தான் பெசன்ட் நகரில் இருக்க அஷ்டலட்சுமி கோயில். கோவில் திறந்திருக்குன்னு டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரலும், ஈவினிங் வந்து நாலு டு இரவு ஒன்பது மணி வரலும்.
கோவில் வந்து திறந்திருக்கு. ஒரு நபருக்கு வந்து இருபது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. பொது தரிசனமும் இருக்குது. அது இல்லாமல் ஆடி வெள்ளி இந்த மாதிரி டயத்தில் பயங்கர ஒரு விசேஷமாக இருக்குது. புரட்டாசியில் மூணாவது சனிக்கிழமை வந்து பயங்கரமான விசேஷமாக அங்கே வந்து கொண்டாடுறாங்க. வங்கக்கடல் ஓரத்தில் வந்து நல்ல ஒரு பீச்சு இருக்குது. நீங்கள் போனீங்கனாலும் கடற்கரையை சுற்றி பார்த்துட்டு கோவிலும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப அருமையான இடத்துல வந்து சூப்பராக அமைஞ்சிருக்குது அஷ்டலட்சுமி கோவில். நீங்களும் சென்னை போனீங்கன்னா பெசன்ட் நகர் பீச்சுக்கு போனீங்கன்னா அது பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் நடந்து போய் கூட நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம முழுமையான ஒரு வீடியோ வந்து மறுபடியும் உங்களுக்கு பதிவிடலாம். பெசன்ட் நகர் பீச்சில் வந்து சும்மா தான் நின்றுட்டு இருந்தோம். அலை வந்து எதிர்பாராத விதமாக வந்து மேலே மோதிட்டு செல்லோட ஃபுல்லாக தண்ணி நனைஞ்சிருச்சு. அதனால வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. பக்கத்துலேயே வந்து அறுபடை வீடுமே ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி முருகன் ஆலயமும் இருந்தது. அந்த கோவிலை பற்றியும் நம்ம வீடியோ பதிவிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.